கண்ணப்ப நாயனார் கதை. திண்ணன் வேட்டைக்காரக் குலத்தில் பிறந்தவன். அந்த சமுதாயம் காட்டில் வாழ்ந்து மிருகங்களை வேட்டையாடி உணவு பெற்றுக் கொண்டிருந்தது. சிறு வயதிலிருந்தே திண்ணன் வீரத்துடன் அஞ்சாமை குணத்துடன் வளர்ந்தான். கல்வி, வேதம், பூஜை முறைகள் எதுவும் அவனுக்குத் தெரியாது. ஆனால் அவன் உள்ளம் தூய்மையும் கருணையும் நிறைந்தது. ஒரு நாள் தன்னுடைய நண்பனுடன் காட்டில் சுற்றிக் கொண்டிருந்த திண்ணன் அங்கு மறந்து போன ஒரு சிவலிங்கத்தைக் கண்டான். அந்த சிவலிங்கத்தை பார்த்தவுடன் அவன் மனம் அதனை அன்புடன் ஏற்றுக்கொண்டது. திண்ணனுக்கு பூஜை முறைகள் தெரியாது. அதனால் அவன் தனக்கு தெரிந்த வழியிலேயே வழிபட்டான். ஆற்றில் தண்ணீரை வாயில் எடுத்து வந்து அதையே அபிஷேகமாக சிவலிங்கத்தின் மேல் ஊற்றினான். வேட்டையாடி கொண்டு வந்த இறைச்சியை பிரசாதமாகக் கொடுத்தான். காட்டில் கிட்டிய மலர்கள், இலைகள், சில சமயம் தன் வேட்டைக்கார ஆபரணங்களையும் சிவலிங்கத்தில் அலங்கரித்தான். இவை சாஸ்திரப்படி தூய்மையானவை அல்ல. ஆனால் சிவபெருமான் அவன் உள்ளத்தின் உண்மை பக்தியை ரசித்தார். ஒரு நாள் சிவபெருமான் திண்ணனின் பக்தியைச் சோதிக்க விரும்பினார். திண்ணன் பூஜை செய்ய வரும்போது சிவலிங்கத்தின் வலது கண்ணிலிருந்து இரத்தம் சிந்தத் தொடங்கியது. அதை பார்த்த திண்ணன், என் இறைவன் காயப்பட்டு விட்டார் என்று மிகுந்த கவலைப்பட்டான். முதலில் காட்டு மூலிகைகள், இலைகள் எல்லாம் வைத்தான். ஆனால் இரத்தம் நின்றதில்லை. இறுதியில் தன்னுடைய கண்ணையே எடுத்து வைத்தால்தான் குணமாகும் என்று முடிவு செய்தான். தன் வேட்டைக்கார கத்தியை எடுத்துக்கொண்டு ஒரு கண் பறித்து சிவலிங்கத்தின் கண் மீது வைத்தான். உடனே இரத்தம் நின்றது. ஆனால் பின்னர் சிவலிங்கத்தின் இடது கண்ணிலும் இரத்தம் சிந்தத் தொடங்கியது. திண்ணன் தயங்கவில்லை. தன்னுடைய மற்ற கண்ணையும் அர்ப்பணிக்கத் தயாரானான். ஆனால் ஒரு பிரச்சினை இருந்தது. இரண்டாவது கண்ணையும் பறித்துவிட்டால் அவன் குருடனாகி விடுவான். அப்போது சிவலிங்கத்தின் கண்ணில் தன் கண்ணை எப்படி வைத்து விடுவான்? அதற்கு தன் காலால் குறிவைத்து அதே இடத்தில் தன் கண்ணை வைக்க முடியும் என முடிவு செய்தான். திண்ணன் தன் இரண்டாவது கண்ணையும் எடுக்கப் போகும் தருணத்தில் சிவபெருமான் உடனே அருள் புரிந்து வெளிப்பட்டார். அவரை தடுத்து மகிழ்ச்சியுடன் கூறினார், தின்னா, நிறுத்து. நீதான் என் உண்மை பக்தன். இனி உனக்கு பெயர் கண்ணப்ப நாயனார். சிவபெருமான் அவனுடைய இரு கண்களையும் மீண்டும் அருளி அவனை நாயன்மார்களில் ஒருவராக புகழ்ந்தார்.